எனக்கு அன்பானவர்களே, கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நியாயப்பிரமாணத்தினால் நீதிமான்களாக விரும்புகிற நீங்கள் யாவரும் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபை நின்று விழுந்தீர்கள். அப்படின்னா கிறிஸ்துவை விட்டு பிரிஞ்சிடக்கூடாது. அப்படின்னா எது? கிருபையை விட்டு பிரிஞ்சிடாதீங்கன்னு அர்த்தம். கிறிஸ்து அப்படின்னால யாரு? கிருபையும் சத்தியமும் நிறைந்தவர் தான் இயேசு. கிருபையை விட்டு சத்தியத்தை விட்டு பிரிஞ்சிடாதீங்க, பிரிஞ்சிடாதீங்க. கிருபையை விட்டு விழுந்தீர்களே. நம்ம ரட்சிக்கப்பட்டது கிருபை, ஊழியம் செய்கிறது கிருபை, பிரயாசப்பட்டது கிருபை, வரங்கள் வல்லமைகள் கிருபை, நிற்கிறது நிர்மூலமாகாது கிருபை, கொடுக்கிறது கிருபை, பரலோகராஜ்யத்துக்கு போகிறதுக்கு நித்திய ஜீவனுக்கு போகிறதுக்கு கிருபை, எல்லாமே கிருபை தாங்க. இந்த கிருபையை விட்டு பிரிஞ்சிட்டா நத்திங். என்னுடைய பலவீனத்தில் அவருடைய பலன், அவருடைய கிருபை தான் பரிபூர்ணமாக விளங்கும். அதனால் என் பலவீனத்தை குறித்த நான் மேன்மை பாராட்டுகிறேன். அவருடைய கிருபை என் கூட இருக்கும். கிருபையை விட்டு இழந்துடாதீங்க. கிருபையை சஸ்டைன் பண்ணி வச்சுக்கோங்க. கிருபையை விட்டுறாதீங்க. கிருபைக்காக கெஞ்சி ஜெபிச்சு ஒப்பு கொடுங்க. தகப்பனே, நாங்கள் கிறிஸ்துவை விட்டு கிருபையை விட்டு விலகி இருப்போமானால், எங்களை பிரிந்திருப்போமானால் எங்களை மன்னியும், மாற ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாமே கிருபை. இயேசுவை அன்றி எங்களால் ஒன்று செய்ய முடியாது. எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல அருமை பிதா. ஆமேன், ஆமேன்.